சிறிய புல்வெளியின் நடுவே ஒரு கருப்பு எறும்பும் ஒரு சிவப்பு எறும்பும் வாழ்ந்து வந்தன. இருவரும் மிகுந்த நல்ல நண்பர்கள். தினமும் வலையிலிருந்து வெளியே வந்து பச்சை புல்மேல் சூரிய ஒளியில் துள்ளித் துள்ளி ஓடி விளையாடுவது அவர்களுடைய பழக்கம். ஒரு நாள் அவர்கள் வழக்கம் போல விளையாடிக் கொண்டு இருந்தார்கள். அப்போது மெதுவாக is is என்று ஓசை எழுந்தது. தலை தூக்கி பார்த்தனர். மெதுவாக ஒரு நத்தை அவர்கள் பக்கம் வந்து கொண்டிருந்தது. அதன் முதுகில் சின்ன வீடு ஒன்று இருந்தது. நத்தை மிகவும் மகிழ்ச்சியாக நகர்ந்து கொண்டே வந்தது. அதே நேரத்தில் நத்தை வரும் பாதையில் ஒரு சிறிய கல் கிடந்தது. அந்தக் கல் நத்தைக்கு பெரிய தடையாக இருந்தது. நத்தை அதை தாண்ட முயன்றது. ஆனால் அது முடியாமல் தரையில் சுருண்டு சுழன்றது. ஒரு வழி பார்த்து மறுபடியும் முயன்றது. ஆனால் ஒவ்வொரு முயற்சியும் வீணாகி அது சோர்ந்து நின்றது. இதை கவனித்த சிவப்பு எறும்பு, இந்த நத்தைக்கு இந்த கல் ஒரு பெரிய மலை போல இருக்கிறது, இதுக்கு உதவணும் என்று மனதில் முடிவு செய்தது. அது உடனே சென்று அந்த சிறிய கல்லை தூக்கிவிட்டு பாதையை திறந்தது. நத்தை மகிழ்ச்சியுடன் மெதுவாக முன்னே சென்று கொண்டிருந்தது. செல்லும்போது நத்தையின் கண்களில் ஒரு நன்றி கண் பிரகாசித்தது. இதை பார்த்த கருப்பு எறும்பு சிவப்பு எறும்பை நோக்கி, நீ என்ன செய்தாய்? இது ஒரு உதவியா? என்று கேட்டது. அதற்கு சிவப்பு எறும்பு மெதுவாக சிரித்து, ஆம், இது ஒரு உதவிதான். ஆனால் இது சாதாரண உதவி இல்லை. இது நேரம் பார்த்து செய்யப்படும் நல்ல செயல் என்று கூறியது. பிறகு அது திருக்குறளை நினைவு கூர்ந்து சொன்னது, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின்மானப் பெரிது. அதாவது, சரியான நேரத்தில் செய்யப்படும் சிறிய நன்றி செயலும் யானை அளவுக்கு பெரிய மகத்துவம் கொண்டது. கருப்பு எறும்பும் சிவப்பு எறும்பின் வார்த்தையை புரிந்து கொண்டு தலையசைத்தது. நாம் எப்போதுமே இப்படி பிறருக்கு உதவணும் என்றது.